வணக்கம். சமூகத்தின் மற்றுமொரு போர் நிலவரம் குறித்தான காணொலியுடன் இணைந்துள்ளீர்கள். இன்று நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க இருப்பவை: காசாவில் அரபு அமைதிப்படை, ஹமாஸின் கதை கந்தல், மலேசியாவின் பழமையான அரசியல் கட்சி காசாவிற்கு இரண்டு லட்சம் அமெரிக்க டாலர்களை நன்கொடையாக அறிவித்துள்ளது. எகிப்து, பிரான்ஸ், ஜோர்டான் ஆகிய நாடுகள் நிரந்தர போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளன. இஸ்ரேல் மீது ட்ரோன் தாக்குதல் நடத்தியதாக ஈராக் குழு தெரிவிப்பு. இவை தொடர்பிலான விரிவான தகவல்கள் இந்த காணொலியில் அடங்கியுள்ளன. தீவிரமான காசா போருக்கு மத்தியில் காசா பகுதியை பாதுகாக்கவும் மனிதாபிமான உதவிகளை வழங்கவும் சர்வதேச அமைதி காக்கும் படையை நிறுவுவதற்காக இஸ்ரேலும் அமெரிக்காவும் சில அரபு நாடுகளுடன் இணைந்து செயல்படுவதாக பல ஹீப்ரு ஊடகங்கள் வெளியிட்டுள்ள செய்தி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஒரே நேரத்தில் வெவ்வேறு ஊடகங்கள், அதாவது ஏதோ ஒரு தரப்பினர் இந்த அதிகாரப்பூர்வமற்ற தகவலை ஒரே நேரத்தில் பல ஊடகங்களுக்கு கசியவிட்டிருக்க வேண்டும் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் ஜோ ஹாலண்ட் இந்த வாரம் வாஷிங்டனுக்கு சென்றிருந்த போது இந்த விவகாரம் குறித்து அமெரிக்காவுடன் பேசியதாகவும் பின்னர் இஸ்ரேல் திரும்பிய அவர் இது குறித்து பிரதமர் நெதன்யாகுவுடன் பேசியதாகவும் தகவல் வெளியாகியுள்ளன. இந்த தகவல் வெளியானவுடன் காசாவிற்குள் சர்வதேச அமைதிப்படையை வரவிட மாட்டோம் என ஹமாஸ் அமைப்பு கூறியுள்ளது. இது குறித்து மேலும் பார்த்தோமானால், சர்வதேச அமைதிப்படை என அமெரிக்காவினால் குறிப்பிடப்பட்டிருந்தாலும் இது அரபு நாட்டின் கூட்டுப்படைதான். இந்த கூட்டுப்படையில் சவுதி அரேபியா மற்றும் கத்தார் இருக்காது. காரணம் என்னவெனில், கத்தார் ஹமாசுடன் நல்லிணக்கம் பேணும் நாடு என்பதுடன் போர் நிறுத்தத்தில் முக்கிய மத்தியஸ்தம் வகிக்கும் நாடு ஆகும். அத்தோடு சவுதி அரேபியா இஸ்ரேலுடன் இன்னமும் நல்லிணக்கத்திற்கு வராத நாடாகும். இதன்படி இந்த சர்வதேச அமைதி படையில் எகிப்து மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் இரு நாடுகளாக இருப்பதாகவும் மூன்றாவது நாடு இஸ்ரேலுடன் அமைதி ஒப்பந்தம் செய்த நாடாக இருக்கும் எனவும் ராஜதந்திர வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த அமைதிப்படை அமெரிக்காவினால் நிர்வகிக்கப்படும், ஆனால் இதில் அமெரிக்க துருப்புக்கள் இருக்க மாட்டார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டம் மற்றும் ஒழுங்கினை பேணுவதற்கு இந்த அமைதிப்படை ஆயுதமேந்திய படையாக இருக்கும். இது ஹமாசுடன் எந்த தொடர்பையும் பேணாது. ஆனால் இஸ்ரேல் இது தொடர்பில் தனது இணக்கத்தினை வெளிப்படுத்தவில்லை. இஸ்ரேலின் விருப்பமாக இருப்பது போர் முடிவடைந்தவுடன் காசாவை இஸ்ரேலுக்கு விரோதமில்லாததாக பலஸ்தீனியர்களால் நிர்வகிக்கப்படுவதாகும். இஸ்ரேலிய தொலைக்காட்சியான சேனல் டுவெல் நெதன்யாகு இந்த திட்டத்தை எதிர்த்ததாகவும் பாதுகாப்பு அமைச்சர் ஜோ ஹாலண்ட் இருப்பதிலேயே இந்த திட்டம்தான் சிறப்பானது என பரிந்துரைத்ததாகவும் தெரிவித்துள்ளது. ஹமாஸ் அமைப்பின் கூற்றுப்படி காசாவிற்குள் நுழையும் எந்த ஒரு அமைப்பையும் தாம் நிராகரிப்பதாகவும் அது ஆக்கிரமிப்பு படை என கருதப்பட்டு அதன்படி அதன் மீதும் தாக்குதல் நடத்தப்படும் என தெரிவித்துள்ளது. இந்நிலையில் அரபு அமைதிப்படையின் பிரதான பணியாக மனிதாபிமான உதவிகளை ஏற்றிச் செல்லும் வாகனங்களில் உள்ள பொருட்களை பாதுகாப்பது, அத்துடன் காசாவில் அமெரிக்காவினால் கட்டப்பட்டுள்ள தற்காலிக துறைமுகத்தை பாதுகாப்பதும் ஆகும். இந்த அரபு அமைதிப்படையில் எகிப்து அதிக ஆர்வம் காட்டலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏனெனில் இஸ்ரேல் தரைவழி தாக்குதலை தொடங்கப் போவதாக தெரிவித்துள்ள ரஃபா நகரம் எகிப்தின் எல்லையில் இருப்பதனால் அங்கு போர் தொடங்கினால் பாலஸ்தீன மக்கள் எல்லையை கடந்து தமது நாட்டிற்குள் வருவதை தடுப்பதாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் வெறும் பேச்சுவார்த்தையில் இருக்கும் இந்த அரபு அமைதிப்படை திட்டம் நடைமுறைக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் அரிதாக காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் காசாவில் உள்ள பாலஸ்தீனியர்களுக்கு உதவ மலேசியாவின் பழமையான அரசியல் கட்சி ஒரு மில்லியன் ரிங்கிட், அதாவது இரண்டு லட்சம் அமெரிக்க டாலர்களை நன்கொடையாக அறிவித்துள்ளது. மலேசிய பிரதம மந்திரி அன்வார் இப்ராஹிமின் அரசாங்கத்தின் ஒற்றுமையின் ஒரு பகுதியாக இந்த நன்கொடை மலேசியன் இஸ்லாமிய அமைப்பின் விசேட குழு மூலம் வழங்கும் என்று கூறியுள்ளார். மலேசிய துணை பிரதமர் அக்மத் ஜாஹிட் ஹமிடி பாலஸ்தீனியர்கள் ரம்லான் பண்டிகையை அனுஷ்டிக்கும் போது இந்த நன்கொடை அவர்களுக்கு உதவியாக இருக்கும் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தற்போது பாலஸ்தீனத்தில் உள்ள எங்கள் சகோதர சகோதரிகள் சியோனிச இராணுவத்தின் மிருகத்தனத்தால் கடுமையான துன்பங்களையும் சிரமங்களையும் அனுபவித்து வருவதை நாங்கள் ஊடகங்களில் பார்க்கிறோம் என்று அவர் நேற்றைய தினம் பேஸ்புக்கில் ஒரு பதிவில் கூறியுள்ளார். பங்களிப்பாளர்களுக்கு, குறிப்பாக யு எம் என் ஓ உறுப்பினர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவிக்க விரும்புகின்றேன். சம்பந்தப்பட்டவர்களுக்கு அல்லாஹ் முடிந்தவரை வெகுமதி வழங்குபவராக, மேலும் ஒவ்வொரு நன்கொடையையும் பாலஸ்தீன மக்களுக்கு முடிந்தவரை பயனளிக்க வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கிறேன் என அவர் கூறியுள்ளார். இதேவேளை எகிப்து, பிரான்ஸ் மற்றும் ஜோர்டான் வெளியுறவு அமைச்சர்கள் காசாவில் உடனடி மற்றும் நிரந்தர போர் நிறுத்தத்திற்கும் ஹமாஸ் கைதிகள் அனைவரையும் விடுவிக்கவும் அழைப்பு விடுத்துள்ளனர். எகிப்து தலைநகர் கெய்ரோவில் மூன்று ராஜதந்திரிகளும் சனிக்கிழமை சந்தித்த பின்னர் இந்த முறையீடு செய்யப்பட்டது. ஒரு கூட்டு செய்தி மாநாட்டில் பேசிய பிரான்சின் வெளியுறவு மந்திரி ஸ்டீபன் செஜோர்ன் தனது அரசாங்கம் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் போரின் அரசியல் தீர்வை அமைக்கும் வரைவு தீர்மானத்தை முன்வைக்கும் என்று ஏ எஃப் பி செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த உரையில் இஸ்ரேல் பாலஸ்தீன மோதலின் இரு நாடுகளின் தீர்வுக்கான அனைத்து விடயங்களும் இருக்கும் என்று அவர் கூறினார். சர்வதேச சமூகத்தால் நீண்ட காலமாக ஆதரிக்கப்பட்டு வரும் அமைதி திட்டம் இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவினால் இஸ்ரேலிய அரசாங்கத்தினாலும் எதிர்க்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் மறுபுறம் நாப்லஸ் நகரின் கிழக்கே உள்ள பாலாட்டா அகதிகள் முகாமை விடியற்காலையில் புல்டோசருடன் இஸ்ரேலிய வீரர்கள் தாக்கியதாக வஃபா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. படையினர் ஒரு பிரதான சாலையை புல்டோசர் மூலம் துவம்சம் செய்தனர் மற்றும் பல வீடுகளை இடித்தனர் என்று உள்ளூர் வட்டாரங்களை மேற்கோள் காட்டி நிறுவனம் தெரிவித்துள்ளது. மத்திய காசாவில் உள்ள மகாசி அகதிகள் முகாமில் உள்ள ஒரு வீட்டின் மீது இஸ்ரேலிய விமானங்கள் குண்டு வீசி தாக்குதல் நடத்தியதில் குறைந்தது மூன்று பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதோடு பலர் காயமடைந்துள்ளனர் என்று வஃபா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதேவேளை பல பில்லியன் டாலர்கள் மதிப்புள்ள குண்டுகள் மற்றும் போர் விமானங்களை இஸ்ரேலுக்கு மாற்றுவதற்கு அமெரிக்கா ஒப்புதல் அளித்துள்ள நிலையில் த வாஷிங்டன் போஸ்ட் காசாவின் ரஃபாவில் நீண்ட காலமாக அச்சுறுத்தப்பட்டு வரும் இஸ்ரேலிய படையெடுப்பு மற்றும் அதிகரித்து வரும் பொதுமக்கள் உயிரிழப்புகள் குறித்து பகிரங்கமாக கவலைகளை வெளிப்படுத்துகிறது. இந்த நிலையில் ஈராக்கில் உள்ள இஸ்லாமிய எதிர்ப்பு அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுக்கு எதிரான ஈரான் ஆதரவு ஆயுத பிரிவுகளின் குழுவானது வடக்கு இஸ்ரேலுக்குள் ஒரு ட்ரோன் தாக்குதலை மேற்கொண்டதாக அறிவித்துள்ளது. ஆக்கிரமிக்கப்பட்ட கலிலியில் உள்ள எய்லாபுனில் உள்ள முக்கிய இலக்கை ட்ரோன்கள் மூலம் தாக்கியதாக குழு கூறியது. மற்றும் தாக்குதல் காசாவில் உள்ள எங்கள் மக்களுக்கு ஆதரவாகவும் குழந்தைகள் உட்பட பாலஸ்தீனிய குடிமக்களுக்கு எதிராக அபகரிக்கும் அமைப்பு நடத்திய படுகொலைகளுக்கு பதிலளிப்பதற்காகவும் என்று கூறியுள்ளது. மறுபுறம் மீண்டும் மத்திய காசாவில் உள்ள குவைத் ரவுண்டானாவில் உதவி பொருட்களுக்காக காத்திருந்த மக்கள் மீது இஸ்ரேலிய படைகள் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளது. அங்கிருந்த சாட்சிகள் முற்றிலும் குழப்பமான சூழ்நிலையை குறிப்பிட்டுள்ளன. இஸ்ரேலிய படைகள் உள்ளூர் மற்றும் பிரபலமான பழங்குடி குழுக்களின் உறுப்பினர்களையும் குறிவைத்தன. அவை உதவி பொருட்களை வழங்குவதற்கு பொறுப்பாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாலஸ்தீனர்களிடையே மரண பொறி என்று அழைக்கப்படும் குவைத் ரவுண்டானாவில் இஸ்ரேலிய படைகள் பலமுறை மக்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சமீபத்திய தாக்குதல்களுக்கு பிறகு பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் காயமடைந்தவர்களை அந்த இடத்திலிருந்து வெளியேற்ற மருத்துவ குழுக்கள் சிவில் பாதுகாப்பு குழுவினருடன் இன்னும் போராடி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் குண்டுவீச்சின் தீவிர நிலை காரணமாக மீட்பு குழுக்கள் செல்ல முடியாமையினால் மக்கள் இன்னும் தரையில் கிடக்கின்றனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேறு வழியில்லாததால் தாங்கள் குறிவைக்கப்படலாம் என்று அவர்களுக்கு தெரியும். ஆபத்து நிறைந்த இடமாக இருந்தாலும் தங்கள் குடும்பத்திற்காக உணவுப் பொருட்களை பெறுவதற்காக மக்கள் அங்கு சென்று கொண்டே இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் இன்று காலை இஸ்ரேலின் தெற்கு நகரமான பீர் ஷேவாவில் உள்ள பிரதான பேருந்து நிலையத்தில் கத்தி குத்து தாக்குதலின் சந்தேக நபரை சுட்டுக் கொன்றதாக இஸ்ரேலிய போலீசார் தெரிவித்தனர். சம்பவ இடத்தில் உடலில் குத்தப்பட்ட காயத்துடன் இருபது வயது இளைஞன் ஒருவரை மருத்துவமனைக்கு கொண்டு சென்று அளித்ததாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். மேலும் ஒருவருக்கு லேசான காயம் ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். தாக்குதல் நடத்தியவர் ஒரு இளைஞன் பெடோஜின் மற்றும் இஸ்ரேலிய குடிமகன் என்றும் பீர் ஷேவா மிகப்பெரிய நகரமான நெகேவ் பாலைவன பகுதியைச் சேர்ந்தவர் என்றும் இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவித்தன. அக்டோபர் ஏழாம் தேதி தெற்கு இஸ்ரேலில் ஹமாஸ் தலைமையிலான தாக்குதலை தொடர்ந்து காசாவில் போர் தொடங்கியதிலிருந்து இஸ்ரேல் மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை முழுவதும் தொடர்ச்சியான கொடிய கத்தி தாக்குதல்கள் நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.